Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் முப்பது. ஆனந்தின் இந்த செயலில் விருப்பம் இல்லாத ஆரா அதன் பின் வந்த நாட்களில் அவனோடான பேச்சுவார்த்தையை வெகுவாக குறைத்து கொண்டிருந்தாள். ஏதாவது கேட்க வேண்டும், சொல்ல வேண்டும் என்றாலும் ஓரிரு வார்த்தைகளில் அதை சொல்லிவிட்டு நகர்ந்து விடுபவள். அவனாக வந்து ஏதேனும் பேசும்போதும் கூட அதே ஓரிரு வார்த்தைகளில் பதில் கொடுத்துவிட்டு பேச்சை முடித்துக் கொள்வாள். அவளின் கோபம் எதற்கென புரிந்தாலும் இதில் அவன் செய்வதற்கு ஒன்றும் இல்லையே. இளவரசுவின் குணத்தை பற்றி நன்கு அறிந்திருந்தவன் ஆனந்த். இளவரசு தானே அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லை என்று எதையும் செய்ய துணிபவன். சிறு வயதில் இருந்தே அவனை அருகில் இருந்து பார்த்து கொண்டிருக்கும் ஆனந்திற்கு இது கூட புரியாதா என்ன? அவனை போய் எப்படி எதை வைத்து அகல்யா விரும்பினாள் என இந்த நொடி வரை ஆனந்துக்கு தெரியவில்லை. முதலிலேயே இவர்கள் இருவரின் காதலை பற்றி தெரிந்திருந்தால் எப்படியாவது அகல்யாவுக்கு அவனை பற்றி புரிய வைத்து இந்த திருமணத்தை நடக்க விடாமல் தடுத்திருப்பான் ஆனந்த். ஆனால் அவர்களோ ஊரறிய திருமணம் செய்யாமல் வீட்டிற்கு தெரியாமல் தானே திருமணம் செய்து கொண்டு வந்து அறிவித்தார்கள். அதன் பின்பு ஏதேதோ நிகழ்ந்து காட்சிகளே மாறிப்போய் அகல்யாவை அந்த படுகுழியில் விழுவதிலிருந்து காப்பாற்ற முடியாத ஒரு நிலையில்தான் அனைத்தையும் சகித்து கொள்ள துவங்கி இருந்தான் ஆனந்த்.
ஆனால் அதே நேரம் அவன் பார்த்த பார்வையில் இளவரசுவுக்கும் அகல்யாவை நிறையவே பிடித்து இருந்தது. எப்போதும் அவளுக்கு அவன் தனி ஒரு இடத்தை மனதளவில் கொடுத்திருப்பதும் அவனுக்கு புரிந்தது. அப்படி இருக்கையில் இப்படி ஒரு தேவையில்லாத தொடர்பு எதற்கு என்ற கேள்வியும் ஆனந்தின் மனதில் எழாமல் இல்லை. அந்த அளவு மனைவியை விரும்புபவன் எப்படி இன்னொருத்தியிடம் செல்வான் என்றும் அவனுக்கு புரியவில்லை. ஆனந்த் அதை பற்றி கேட்டதற்கும் இளவரசுவிடம் இருந்து இதுவரை சரியான பதில் வரவே இல்லை. துளியும் இளவரசுவை பிடிக்கவே இல்லை என்றாலும் ஆனந்த் அமைதியாக அனைத்தையும் செய்து கொண்டிருந்ததற்கு காரணமே அவன் அகல்யாவிடம் செலுத்தும் தனிப்பட்ட அந்த பாசம் மட்டும்தான். அவனின் அன்னை ருக்மணி அகல்யாவிடம் செய்யும் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது மட்டுமே இவர்களுக்குள் இருக்கும் பெரிய பிரச்சனை என்று நினைத்து கொண்டிருந்தவனுக்கு அதைவிட பெரிதாக வேறொன்று இருக்கிறது என்று தெரிந்த நொடியில் இருந்து இப்போது வரை ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாமல்தான் அலைந்து கொண்டிருக்கிறான் ஆனந்த். கிட்டத்தட்ட இடியாப்ப சிக்கல் போலதான் இந்த பிரச்சனையும் எதிலிருந்தும் வெளிவர அவனால் முடியவில்லை. இப்பொழுது குழந்தை இல்லை என்ற காரணத்தை வைத்து எப்போது வெளியில் அகல்யாவை விரட்டி விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் அவளின் மாமியார் ருக்மணி ஒரு புறம், சுத்தமாக வேலை வெட்டிக்கு செல்லாமல் வருமானம் என்ற ஒன்றே இல்லாமல் இருக்கும் கணவன் ஒரு புறம். இப்படி ஒரு வாழ்க்கை அகல்யாவுக்கு தேவையா என்று அவளை அங்கிருந்து பிரித்து அழைத்து வந்துவிடலாம் என்றாலும் அதன் பின்னான அகல்யாவின் வாழ்க்கை என்ற கேள்வியும் ஆனந்த் மனதில் பெரிதாக எழுந்து நின்று அவனை பயம் காண்பித்துக் கொண்டிருந்தது. ஏற்கனவே வாழ்க்கையை இழந்து கஸ்தூரி இங்கு இருக்கும் நிலையில் அகல்யாவின் வாழ்க்கையும் அதே போல் ஆக வேண்டுமா என்ற கவலைதான் ஒரு சகோதரனாக முதலில் அவனுள் எழுந்தது. கஸ்தூரி இங்கு வந்த பிறகு அவளுள் இருக்கும் வலிகளை கொஞ்சமும் புரிந்து கொள்ளாமல் ரேகாவும் கீதாவும் அவளை எத்தனை வகையில் மனதளவிலும் வார்த்தைகளாலும் துன்புறுத்தி இருப்பார்கள் என நினைவுக்கு வர அகல்யாவையும் அதே நிலையில் கொண்டு வந்து நிறுத்த விருப்பம் இல்லாமலே நாட்களை கடத்தி கொண்டிருந்தான் ஆனந்த். கூட்டு குடும்பம், அனைவரின் ஒற்றுமை என்றெல்லாம் கவனத்தில் கொண்டே செயல்படுபவனுக்கு இதை தடுக்கும் வழியும் தெரியவில்லை. சிறு வயதிலேயே பொறுப்பறிந்து அனைத்தையும் செய்ய துவங்கியவனுக்கு சகுந்தலா திரும்ப திரும்ப வலியுறுத்தியது ஒன்றே ஒன்றுதான். அது பணமோ வேறு எதுவோ இடையில் வந்து குடும்பம் பிரிய காரணமாகி விடக்கூடாது என்பதே. மொத்த குடும்ப பொறுப்பும் வருமானமும் இவனிடம் இருப்பதால் யாரையும் குறைவாக பார்ப்பதோ நடத்துவதோ கூடாது. குடும்ப பொறுப்பை கையில் எடுக்கிறது எல்லாம் அவ்வளவு சுலபம் இல்லை. ஒரு தகப்பன் அந்த குடும்பத்தை எப்படி தன் பிள்ளைகளில் எந்த ஒரு வித்தியாசமும் காண்பிக்காமல் பார்த்து கொள்வாரோ அப்படித்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பதிய வைத்திருந்தார் சகுந்தலா. அவருக்கு குணா அளவுக்கு ஆனந்த் செலவாளியோ பொறுப்பில்லாதவனோ இல்லை என்று நன்கு தெரிந்தாலும் வரும் பணம் மகனை மாற்றிவிடக்கூடாதே என்ற பயமும் இருந்தது.
இதை அந்த இளம் வயதிலேயே திரும்ப திரும்ப சொல்லி பதிய வைத்ததாலோ என்னவோ அதுவே ஆனந்தின் மனதில் ஆழமாக மட்டுமல்லாமல் நிரந்தரமாகவும் பதிந்து போனது. அதனாலேயே வேறு எதை பற்றியும் கொஞ்சமும் யோசிக்காமல் தனக்கென தனி வாழ்க்கை பற்றிய எண்ணம் கூட இல்லாமல் குடும்பத்திற்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்தான் ஆனந்த். அனைவருக்கும் உண்மையாக இருப்பதை விட அனைவரையும் சந்தோஷமும் அமைதியுமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதே அவன் எண்ணமாக இருந்தது. அதனாலேயே எவ்வளவு பண நெருக்கடியில் ஆனந்த் இருந்தாலும் வீட்டினர் கேட்பதை செய்யாமல் இருந்ததே இல்லை. அப்படி மனதில் பதிய வைத்திருந்தவன் இப்போது மட்டும் மாற்றியா யோசிக்கப் போகிறான்? அதனாலேயே தன் முடிவில் உறுதியாய் நின்று பேசியிருந்தான் ஆனந்த். அதே நேரம் வீட்டில் நடக்கும் கலவரங்கள் முதல் தேவையில்லாத சச்சரவுகள் வரை அனைத்துமே ஆனந்துக்குமே தெரியும். அவன் வீட்டில் இருக்கும் நேரங்களில் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தால் கூட அதில் ஆனந்த் தலையிடுவதோ அவர்களை கண்டிப்பதோ கிடையாது. காரணம், அண்ணன் மனைவியான ரேகாவை கண்டிக்கவோ கோபம் கொள்ளவோ அவனால் முடியாத சூழ்நிலை. மரியாதை நிமித்தமாக அவர் செய்வதை மேலோட்டமாக மட்டுமே அவனால் கேட்க முடியும். அப்படி ரேகாவை கேள்வி கேட்காமல் மற்றவரை கேள்வி கேட்பது பெரும் பிரச்சனையை கிளப்பும் என்று தெரிந்தே யாரையும் கேள்வி கேட்காமல் ஒதுங்கி கொண்டான் ஆனந்த். அதுவே சகுந்தலாவுக்கு அப்படி எந்த தடையும் இல்லை என்பதால் மொத்தமாக இவர்களை சமாளிக்கும் பொறுப்பை சகுந்தலாவிடம் கொடுத்துவிட்டு அவன் சற்று விலகி இருக்க துவங்கினான். வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு ஆனந்த் எதிலும் தலையிடாமல் அனைவருக்கும் அனைத்துக்கும் தலையசைத்து கொண்டு இருப்பது போல தோன்றினாலும் சகுந்தலா பேசும் பல விஷயங்கள் ஆனந்திடமிருந்து வருபவைத்தான். அதோடு சுற்றிலும் இருக்கும் அத்தனை பேரும் பெண்கள். அவர்களை சில விஷயங்களில் மட்டுமே அவனால் கண்டிக்க முடியும். பல விஷயங்களில் ஒரு ஆணாக இருந்து சாதாரணமாக சொல்லும் சில வார்த்தைகளும் கூட பல நேரங்களில் பிரச்சனையாகவோ தவறாகவோ புரிந்து கொள்ளவோ வாய்ப்பிருப்பதால் அவர்களை கண்டித்து ஒரு எல்லைக்குள் நிறுத்தும் பொறுப்பை எல்லாம் சகுந்தலாவிடம் கொடுத்து இருந்தான் ஆனந்த். இப்போது அகல்யாவின் வாழ்க்கை சிக்கலாக இருக்கையில் அதை மேலும் சிக்கலாக்குவது போல் ஆராவின் புகைப்படம் வேறு இளவரசுவிடம் சிக்கியிருந்தது. அதில் எந்த தவறும் இல்லை. இது ஒரு சாதாரண நிகழ்வுதான். உடன் வேலை செய்பவர்களோடும் படிப்பவர்களோடும் சேர்ந்து வெளியில் செல்வதோ ஒன்றாக உணவு அருந்துவதோ வெகு சாதாரணமான ஒன்றுதான் என்று புரிந்து கொள்ளக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே இது ஒரு சாதாரண நிகழ்வு. அவர்களைப் போல் நடுத்தர வர்க்கத்திற்கும் கீழ் உள்ள குடும்பங்களில் வசிக்கும் பகுதியில் உள்ள மக்களுக்கு இதெல்லாம் அப்படியல்ல. இப்போதும் அவையெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். பெண்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பெண்கள் என்றால் பெண்களோடுதான் நட்பாக பழக வேண்டும், அவர்களோடு சேர்ந்துதான் வெளியில் செல்லவும் வேண்டும். அப்படி இல்லை என்றால் வீட்டில் உள்ளவர்களோடோ இல்லை கணவனோடோ தான் அப்படி செல்லலாம். இதை மீறி எது நடந்தாலும் அங்கு அது ஒரு பெரும் பேசு பொருளாகத்தான் இன்றும் பார்க்கப்படும். அவ்வளவு ஏன், இப்போது ஆரா திருமணம் முடிந்த பின்னும் கல்லூரிக்கு செல்வதே கூட அப்படித்தான் பேசப்பட்டு கொண்டிருந்தது. அதிலும் இப்படி அவர்கள் முன்பு பேசிக் கொண்டிருந்த மலர் வேறு இப்படி செய்திருக்கும் சூழ்நிலையில் அந்த பேச்சு, நாம அப்பவே சொன்னோம், இப்போ பாத்தியா அப்படியே நடந்துடுச்சு என்கிற ரீதியில் அந்த பேச்சு மாறியிருந்தது. இப்படி ஒரு நிலையில் இளவரசு சொன்னது போல் மட்டும் செய்துவிட்டால் அது ஆராவுக்கு தேவையில்லாத அவப்பெயரைத்தான் தேடித்தரும் என்று தெரிந்தே அப்படி ஒரு சூழ்நிலை தன் மனைவிக்கு வராமல் தடுக்க நினைத்தான் ஆனந்த். இது ஆரா நினைப்பது போல் சாதாரணமாக முடியக்கூடிய ஒரு விஷயமில்லை. தன் வீட்டு இரு பெண்களின் வாழ்வோடு சம்பந்தப்பட்ட ஒன்று என்றே அதை தடுக்க முயன்று கொண்டிருக்கிறான் ஆனந்த். இப்போதும் அந்த புகைப்படத்தை பார்த்த பிறகும் ஆராவின் மேல் அவனுக்கு சந்தேகம் என்றெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் மனதில் இருப்பதெல்லாம், ஏன் என்னை விடுத்து என்னிடம் கூட சொல்லாமல் யாருடனோ செல்ல வேண்டும், நான் வருகிறேன் என்று சொல்லியும் ஏன் என்னை தவிர்த்துவிட்டு செல்ல வேண்டும், அப்படி அவள் சென்றதால் தானே இப்போது இப்படிப்பட்ட பேச்சுக்களை எல்லாம் கேட்க வேண்டி உள்ளது. அவள் மட்டும் அப்படி செல்லாமல் இருந்திருந்தால் இதை தவிர்த்து இருக்கலாமே என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. இந்நிலையில்தான் ஒரு மதிய வேளையில் தன் துணிகளை மாடியில் சென்று காய வைத்துக் கொண்டிருந்தாள் ஆரா. அப்போது தொடர்ந்து ஏதோ பேச்சு சத்தம் அவளுக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. யாரோ யாரையோ வெறுப்பாக திட்டிக் கொண்டிருக்கும் அந்த குரலில் சற்றே நகர்ந்து மாடி சுவரில் இருந்து லேசாக எட்டி பார்த்தவளுக்கு அகல்யாவின் வீட்டில் இருந்துதான் அந்த சத்தம் வருவது தெரிந்தது. அகல்யாவின் வீட்டின் பின்புறம் இருந்த கிணற்றுக்கு அருகில் அகல்யா நின்றிருக்க அவளின் மாமியார் ருக்மணிதான் ஏதோ பேசி வெறுப்போடு திட்டியவாறே அகல்யாவின் மேல் அங்கு இருந்த துணி மற்றும் பாத்திரங்களை தூக்கி எறிந்து கொண்டு இருந்தார். அவரின் செயலில் இருந்த ஆத்திரமும் வெறுப்பும் அதை தடுக்கவோ எதிர்க்கவோ முயலாமல் சேலை தலைப்பை தோள்களை சுற்றி போட்டவாறு அழுது கொண்டே அகல்யா நின்றிருந்த விதமும் தெரிய, அதை கண்ட நொடி ஆராவால் அப்படியே அமைதியாக அதை வேடிக்கை பார்க்க முடியவில்லை. சகுந்தலா மட்டும் இப்போது இங்கிருந்தால் அவரிடம் விஷயத்தை சொல்லி இனி அவரே இதை பார்த்து கொள்வார் என்ற நிம்மதியோடு தன் வேலையை பார்க்க திரும்பிவிட்டு இருப்பாள் ஆரா. ஆனால் அவரும் இங்கு இல்லாத போது அடுத்து என்ன செய்வது என்ற கேள்வி ஆராவின் மனதில் எழுந்தபோது ஆனந்திடம் சொல்ல வேண்டும் என்று ஒரு நொடி கூட அவளுக்கு தோன்றவில்லை. ஏனெனில் இவள் இதை அவனிடம் கூறினாலும் ஆனந்திடம் இருந்து என்ன பதில் வரும் என அவளுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அது அவங்க குடும்ப விஷயம், அவங்களே பார்த்துக்குவாங்க, நீ ஒதுங்கி இரு என்கிற ரீதியில்தான் அவனிடம் இருந்து பதில் வரும் என்று அறிந்திருந்தவள் அங்கு நடப்பதை கண்டவுடன் உண்டான அதிர்வில் நொடியும் தாமதிக்காது மேலிருந்து இறங்கிய வேகத்திலேயே அகல்யாவின் வீட்டை நோக்கி சென்றாள் ஆரா.
ஆரா இவ்வளவு வேகமாக இறங்கி செல்வதை வெளிப்புற வாயிலில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த ரேகா, இந்த பக்கமா எங்க போறா என்று எண்ணியவாறே ஆராவை பின்தொடர்ந்தாள் ரேகா. அடச்சி, இப்படி நிக்க வெக்கமா இல்ல? பட்ட மரம்தானே நீ. அதான் உங்க வீட்டு ஆளுங்க உன்னை எங்க தலையில கட்டி வச்சிட்டாங்க. எங்களை ஏமாத்தி உன்னை இங்க வாழ வைக்கத்தான் உன் தம்பி இப்படி எங்களுக்கு லஞ்சமா கொட்டி கொட்டி கொடுக்கறானா? உன்னால ஒரு பயனும் எங்களுக்கு கிடையாது. நீ ஒரு பட்ட மரம், உன்கிட்ட இருந்து ஒரு துளிரும் வராது. உன்ன மாதிரி ஒருத்திய வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்தா என் குலமும் விளங்காது. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள என் பேர பிள்ளைய பார்க்கணும். மரியாதையா சொல்றேன், இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியே போடி என்று ஆக்ரோஷமாக கத்திக் கொண்டிருந்தார் ருக்மணி. அத்தனையையும் கேட்டுக்கொண்டு ஒரு வார்த்தையும் எதிர்த்து பேசாமல் அழுதவாறே தலை குனிந்து நின்றிருந்தாள் அகல்யா. இதை கண்ட ஆராவுக்கு ருக்மணி பேசிய வார்த்தைகளில் மனம் பதறியது. தன்னிடம் எதுவும் இல்லாத விஷயத்திற்கு கூட அவ்வளவு சண்டைக்கு வரும் அகல்யாவின் இந்த அமைதி ஆராவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதே வேகத்தில் அகல்யாவை நெருங்கி அவளை அணைத்து பிடித்தவாறே கோபமாக ருக்மணியை முறைத்தாள் ஆரா. என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? இப்படித்தான் பேசுவீங்களா என ஆரா ருக்மணியிடம் கேட்கவும், வாடி ராங்கி, உன் அதிகாரத்தை எல்லாம் உன் வீட்டுல வச்சுக்கோ. இது என் வீடு. என் வீட்டுல வந்து என்னையே அதிகாரம் செய்யற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட ஆஞ்சி புடுவேன் ஆஞ்சி என்றார் ருக்மணி. ஓஹோ, எங்க செய்யுங்க பார்க்கலாம் என ஆராவும் பதிலுக்கு முறைத்து கொண்டு பேசவும், வழக்கமாக இப்படி அவர் குரலை உயர்த்தினால் அதன் பின் பதிலின்றி அமைதியாகும் ஆட்களையே பார்த்து பழகி இருந்தவர் ஆராவின் இந்த நேரடி கேள்வியில், என்னடி சண்டைக்கு ஆள் கூப்பிடுறியா என ஆராவை விடுத்து அகல்யாவிடம் பாய்ந்தார் ருக்மணி. இல்லத்த, நான் யாரையும் கூப்பிடல என்று அகல்யா திக்கி திணறி எங்கே பிரச்சனை வேறு திசையில் திரும்பி விடுமோ என்ற பயத்தோடு மெல்லிய குரலில் கூறவும், நீ கூப்பிடாமலா இவ வந்தா என்றார் எகத்தாளமாக நம்ப முடியாத குரலில் ருக்மணி. நிஜமாவே நான் யாரையும் கூப்பிடலத்த என்று அழுத அகல்யா அதே வேகத்தில் ஆராவின் கைகளை உதறிவிட்டு நகர்ந்து நின்று, உன்னை யாரு இங்க வர சொன்னது? இது என் குடும்ப விஷயம், வெளியே போ என்று இருந்தால் ஆராவை பார்த்து, இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவங்க உங்களை இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க இப்படி அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களும் பேச மாட்டீங்க, என்னையும் பேச விட மாட்டீங்களா? முதல்ல இங்க இருந்து வாங்க போகலாம் என அகல்யாவின் கையை பிடித்து அழைத்து செல்ல முயன்றாள் ஆரா.
போ போ, அப்படியே கூட்டிட்டு ஒரேடியா போயிடு. இந்த பக்கம் திரும்ப அவ வரவே கூடாது. நான் என்னமோ இவ இங்கேயே இருக்கணும்னு தவம் கிடந்த மாதிரி கூட்டிட்டு போறாளாமில்ல என இதற்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன் என்பது போன்ற குரலில் தெனாவட்டாக பேசினார். இதுவே சாதாரணமாக இருந்திருந்தால் அத நீங்க சொல்லக்கூடாது, அவங்க புருஷன் சொல்லட்டும் என்றிருப்பாள் ஆரா. ஆனால் இன்று அவளால் அதை சொல்ல முடியவில்லை. இளவரசுவின் இன்னொரு முகத்தை நேரில் கண்டிருந்தவளுக்கு அவன் அகல்யாவின் பக்கம் நிற்பான் என்ற நம்பிக்கை துளியும் இல்லை. அதனால் ஆரா தேவையில்லாமல் ருக்மணிக்கு பதிலளித்து நேரத்தை வீணாக்க விரும்பாமல் அகல்யாவை மட்டும் அங்கிருந்து அழைத்து செல்ல முயல ஆராவின் கைகளை மீண்டும் உதறிவிட்டு விலகி நின்ற அகல்யா, உன்னை இங்க இருந்து வெளியில போன்னு சொன்னேன். யார கேட்டு ஏன் வீட்டுக்குள்ள வந்த நீ? இது ஏன் குடும்ப விஷயம், வெளியே போ என்று இருந்தாள் அகல்யா.